Pandey அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து எந்த மேடை எந்த மேடையில் ஏறி எதை பற்றி பேச வேண்டுமோ அதை பற்றி பேசாமல் நீங்கள் ஒட்டுமொத்த கூடாரமும் திமுக எந்த மேடை போட்டாலும் vijay பற்றி மட்டும் தான் பேசுறீங்க. பதினஞ்சு கட்சி இருபது கட்சி கூடினாலும் vijay பற்றி தான் பேசுறீங்க. பத்து பேர் சேர்ந்தாலும் vijay பற்றி தான் பேசுறீங்க. பத்திரிகையாளராக சேர்ந்தாலும் vijay பற்றி தான் பேசுறீங்க. பொழுது என்னதான் உங்களுக்கு அப்படி பிரச்சனை? சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றதில்ல. ஒரு நபர் வந்து வளர்ந்து வந்து அடுத்த கட்டத்திற்கு இந்த சாதிய பாகுபாடுகளை ஒழிக்கணும், இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சாக்கா முதல்ல அந்த நபரை ஒழிச்சிடணுன்றதுல தான் வந்து ரொம்ப குறியாக இன்றைக்கு அரசியல் கட்சிகள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த ஊடகவியலாளர்கள் இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது, நீங்கள் பேசிட்டு போயிடுவீங்க. இந்த அரசியல் மூலமாக வேறு ஒரு நபர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்சு இங்கே வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி மக்களை துண்டாடக்கூடிய பிளவாடக்கூடிய வேலை செய்வார்கள். நாளைக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நம்ம என்ன செய்வோம்? நீங்கள் நின்ன இடம் சுடுகாடுன்னு நினச்சிக்கிறேன். நீங்கள் சுடுகாட்டில் நின்றுக்கிட்டு ஆளே இல்லைனாக்கா அங்கே போனோம் தான் இருக்கும், வேறு யார் இருப்பா? ஊருக்குள்ளே வா. நீ ஊருக்குள்ளே வராமல் வந்து சுடுகாட்டில் நின்றுக்கிட்டு வந்து ஆளே இல்லை ஆளே இல்லைனாக்கா, ஆள் இல்லை என்றால் எதற்காக முதல்வரை வந்து பாராட்ட வேண்டிய இடத்தில் vijay பற்றி பேசணும்? அப்போ இவர்களுக்கு என்ன தேவைனாக்கா யாரும் ஒன்று கூடி விடக்கூடாது. ஒன்று கூடி விடாமல் பார்த்து கொண்டே இருக்கணும். பொழுது vijay அவர்களும் ஒரு வேறு வேறு வடிவத்தை எடுத்து வரனா முதல்ல என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அவர் அடிக்கணும். அதுக்கு கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் நீயே வந்து பேசுகிற பேச்சில் vijay வந்து மனம் வெறுத்து போகணும், யாரும் வரமாட்டாங்க போல் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்காக வந்து இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பட் ஆனால் முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு vijay வந்து இவர்களை நம்பி கட்சி தொடங்கலை, மக்களை நம்பியும் தொண்டர்களை நம்பியும் தொடங்கியிருக்கிறாரு. vijayக்கு இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. டிவிகேக்கு உள்ளே இருக்கக்கூடிய சில நபர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசிஸ்தோடு பாயாசத்தோடு பல நபர்களோடு நெருக்கமாக தொடர்பு இருக்கிறார்கள்ன்றதும் அது ஒரு ரொம்ப க கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ அரசியலில் இது போன்ற சாயம் வெளுக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை ந நிகழ்வை கடத்தி கொண்டு போகக்கூடிய நபர்கள் எல்லா இடத்துலையும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த அரசியலை நம்ம நேர்த்தியாக கையாள வேண்டிய ஒரு அவசியமும் கட்டாய தேவையும் இருக்கணும் பொழுது நீங்கள் வளர்ந்த கட்சிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கோடி பேரில் அஞ்சு பேர் சரியில்லாமல் இருந்தாலும் வச்சுக்கலாம், தூக்கி வெளியே போட்டு அவங்க வந்து சரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதிகாரத்தில் இருக்காங்க போது ஈஸியாக மறைச்சிட முடியும். ஊடகம் அதுக்கேற்ற மாதிரியான செய்தி போட்டுரும். ஆனால்
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அமுதன். நலமா இருக்க அமுதன்.
சமீபத்தில் திமுகவினுடைய மேடையில் பிரபல பத்திரிகையாளரான திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். இந்த ஆண்டு இறுதியில், அதாவது நவம்பர் டிசம்பர் மாதத்துல தான் வந்து கண்டிப்பாக vijay அவர்கள் வந்து கூட்டணி அறிவிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசினாலும் அது வந்து ஒரு சரியான ஒரு பேசும் பொருளாக அமையாது, அது ஒரு மேம்போக்கான ஒரு பேச்சாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஓப்பனாகவே கட்சியினுடைய பெயர், vijay அவர்களுடைய பெயர் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி வந்து பேசியிருந்தார். அது ஓகேன்னு எடுத்துக்கலாமா, இல்லை அதுக்குள்ள ஏதாவது முரண்பாடு எதுவும் இருக்கா?
முதல்ல இவர்கள் பங்கு பெற்ற நிகழ்வு எந்த நிகழ்வுக்காக ஒன்று கூடினார்கள்?
திமுக ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் மேடை.
ஸோ நீங்கள் எந்த மேடையிலிருந்து பேசுகிறார்கள் நீங்கள் கவனிச்சிங்கனாலே அந்த மேடையில் யாரெல்லாம் ஒன்று திரண்டிருக்காங்கன்னு நீங்கள் கவனிக்கணும்.
பத்திரிகையாளன்ற போர்வையில் வந்து திமுகவுடைய கிட்டத்தட்ட திமுகவுடைய அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து திமுகவுடைய ரெகுலர் ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரியே சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? மித்த சில நபர்கள் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரியும், சில நபர்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வருவாங்க, நாங்களாம் வந்து பர்மனெண்ட்டான ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாண்டே அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து எந்த மேடை எந்த மேடையில் ஏறி எதை பற்றி பேச வேண்டுமோ அதை பற்றி பேசாமல் நீங்கள் ஒட்டுமொத்த கூடாரமும் திமுக எந்த மேடை போட்டாலும் vijay பற்றி மட்டும்தான் பேசுகிறீங்க. பதினஞ்சு கட்சி இருபது கட்சி கூடினாலும் vijay பற்றி தான் பேசுகிறீங்க, பத்து பேர் சேர்ந்தாலும் vijay பற்றி தான் பேசுகிறீங்க, பத்திரிகையாளராக சேர்ந்தாலும் vijay பற்றி தான் பேசுறீங்க பொழுது என்ன தான் உங்களுக்கு அவருடைய பிரச்சனை? அப்போ உங்களுடைய முழு நோக்கமும் vijay அவர்களை தனித்து விடணும், vijay அவர்கள் அடுத்து அரசியல் களத்தில் மேலோங்கி வந்து விடக்கூடாது. இன்றைக்கு காலங்காலமாக திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் இருக்குனாக்கா அந்த கட்சிகள் தான் வேறுண்டு இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமாக வந்து திமுக செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாடை எடுத்ததால் பிஜேபி ஆதரவாளர்களும் திமுகவை ஆதரிப்பதும், திமுகவுடைய எதிரியாக சொல்லப்படக்கூடிய நபர்களை வந்து பிஜேபி ஆதரவாளர்கள் வந்து vijay யை தாக்குவதும்ன்றக்கான ஒரு காட்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கணும் பொழுது அப்போ முழுக்க முழுக்க அரசியல் எதை சார்ந்து போகுதுன்னு உங்களுக்கு புரிகிறது. இங்கே ஊடகம் என்பது மிக முக்கியமான அரசியலில் மிக முக்கியமான ஒரு பகுதி. அது வந்து அந்த ஊடகம் என்பது அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்தியை மக்களிடம் கடத்தி சென்று கொண்டு சேர்க்கக்கூடிய நபர்கள். அந்த நபர்கள் இன்றைக்கு அஜெண்டா பேசிஸ்லையும் பணத்தை வாங்கி கொண்டு பணத்தின் பேஸுக்காகவும் சில ஊடகங்கள் வந்து செயல்படுகிறது. சில ஊடகங்கள் பிஜேபிக்கும், சில ஊடகங்கள் திமுகவுக்கு, சில ஊடகங்கள் அதிமுகவுக்கு, இது போன்ற வந்து ஊடகங்கள் இப்படி பிரித்து சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்தி என்பது என்ன ஆயிடுச்சுனாக்கா செய்தியாக வருவது கிடையாது. என்ன செய்தியோ அந்த செய்தியாக வராமல் இவர்களுக்கு என்ன விருப்பமோ அதைத்தான் செய்தியாக மாற்றி இன்றைக்கு வந்து ஊடகத்தில் போட்டுக்கிட்டு காட்சி நடக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கு ஒரு பதினோராம் வகுப்பு மாணவன் வந்து வெட்டப்பட்டிருக்கிறான்.
ம்.
சாதி ரீதியாகத்தான் வெட்டப்பட்டிருக்கான்னு அவருடைய தந்தை வந்து குற்றம் சொல்கிறார். ஆனால் ஊடகத்தில் வந்த செய்தி கபடி விளையாண்டாங்க, அதில் வந்து அந்த பையன் நல்லா விளையாண்டதுனால வந்து கூட இருக்கக்கூடிய ச சக மாணவர்கள் வந்து வெட்டிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியை தான் ஊடகம் போடுகிறது. இதைத்தான் வந்து அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உறுதிப்படுத்த நினைக்கிறது. அப்போது ஒரு செய்தியை எப்படி திணித்து எப்படி வந்து திரித்து கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அப்போ இன்றையும் இன்றளவும் சாதி ரீதியாக எவ்வளோ அடக்குமுறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திரும்ப வந்து இன்றைக்கும் கொடியேற்ற முடியலங்கிறாரு, இன்றைக்கும் அந்த மாணவன் வெட்டப்பட்டது குறித்து வந்து கண்டன அறிக்கை விட்டிருக்காரு. அப்படின்னும் பொழுது சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றதில்ல. ஒரு நபர் வந்து வளர்ந்து வந்து அடுத்த கட்டத்திற்கு இந்த சாதிய பாகுபாடுகளை ஒழிக்கணும், இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சாக்கா முதல்ல அந்த நபரை ஒழிச்சிடணுன்றதுல தான் வந்து ரொம்ப குறியாக இன்றைக்கு அரசியல் கட்சிகள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த ஊடகவியலாளர்கள், இந்த பத்திரிகையாளர்கள், இந்த அரசியல் விமர்சகர்கள், இல்லை சில அரசியல் கட்சியை சார்ந்த நபர்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு எதெல்லாம் அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ, அவர்கள் மனநிறைவாக இருப்பதற்கு எதெல்லாம் அவர்களுக்கு போதுமானதாக இருக்கிறதோ அதை தந்து எல்லாம் சேர்ந்து ஒற்றை நபராக vijay வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு களச்சூழல் போய் கொண்டிருக்கணும் பொழுது காலம் எதை நோக்கி பயணிக்கிறதுன்றது நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது, நீங்கள் பேசிட்டு போயிடுவீங்க. இந்த அரசியல் மூலமாக வேறு ஒரு நபர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்சு இங்கே வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி மக்களை துண்டாடக்கூடிய பிளவாடக்கூடிய வேலை செய்வார்கள். நாளைக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நம்ம என்ன செய்வோம்? கிட்டத்தட்ட அது எப்படி போயினாக்கா அவன் முடிவு பண்ணுவான் எந்த உணவை உண்ணணும். இப்போவே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் எதை உண்ணணும், எந்த உடை போடணும், எந்த மாதிரியான கலாச்சாரத்தை பின்பற்றணும், எந்த மாதிரியான எலெக்ஷன் முறையை நம்ம பின்பற்றணுன்ற முதற்கொண்டு எல்லாத்தையும் ஒரு நபர் டிசைட் பண்ணி மக்களை கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி வடகொரியா எப்படி இருக்கிறது, எதை சாப்பிடணும், என்ன மாதிரியான ஹேர் ஸ்டைல் வைக்கணும், எதை பார்க்கணும், அங்கே இன்டர்நெட் கிடையாது, டிவி கிடையாது, கிட்டத்தட்ட வந்து இது ஒரு நாலு ஹேர் ஸ்டைல்னா நாலு ஹேர் ஸ்டைல் அதை மட்டும் தான் பின்பற்றணும். அவர்கள் சொல்வதற்கு ஒரு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக நாடுகள் எவ்வளவு வந்து வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்த வளர்ச்சி பெற்ற நாட்டிலும் ஒரு நாட்டுடைய மக்கள் ஒட்டுமொத்தமாக அடிமைப்பட்டு வைத்திருக்கிறார்கள். அதை எந்த நாடும் உள்ள போய் கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிற பொழுது அதுபோல் இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் எல்லாரும் தமிழனாக இல்லாமல் வெளியிலிருந்து வந்த நபர்களெல்லாம் ஒன்று கூடி இங்கே ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் பொழுது இது மிக பேராபத்தாக போய் முடிந்துவிடும்.
அவரு பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் பாண்டே அவர்கள், ஆப்போசிட்ல வந்து ஆளே இல்லை, எதிரிகளே இல்லை, திமுகவும் திமுகவினுடைய கூட்டணிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து டிவிகேவும் vijay அவர்களையும் ஒரு பொருட்டா எடுத்துக்கல திமுக அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் நின்ன இடம் சுடுகாடுன்னு நினச்சிக்கிறேன். நீங்கள் சுடுகாட்டில் நின்றுக்கிட்டு ஆளே இல்லைனாக்கா அங்கே போனோம் தான் இருக்கும், வேறு யார் இருப்பா? ஊருக்குள்ளே வா. நீ ஊருக்குள்ளே வராமல் வந்து சுடுகாட்டில் நின்றுக்கிட்டு வந்து ஆளே இல்லை ஆளே இல்லைனாக்கா, ஆள் இல்லை என்றால் எதற்காக முதல்வரை வந்து பாராட்ட வேண்டிய இடத்துல vijay பற்றி பேசணும்? ஆள் இல்லை தானே, கரெக்டு தானே? ஏன் vijay பற்றி பேசுகிற? அப்போ ஒரு ஆள் இருக்குல்லங்க. அப்போ ஒரு ஆள் இருக்குது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு. அந்த ஒரு ஆளுக்கு பின்னாடி கோடி பேர் இருக்கிறான். அந்த ஒரு ஆளுக்கு பின்னாடி கோடி பேர் ஒளிஞ்சிருக்கிறானுங்க. நீங்கள் வந்து அதை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நினைத்து கொண்டு அதான் சொல்கிறீங்க, நீங்கள் பேசுவதால் இங்கே எல்லா விஷயத்தையும் மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய உருட்டை நம்புவதற்கு இன்றைக்கு இருக்க தலைமுறை பிள்ளைகள் தயாராக இல்லை. யங்ஸ்டர்ஸ், டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ரொம்ப ரொம்ப சரி. நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸில் இருக்கக்கூடிய நபர்லேருந்து டூ கே வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். நீங்கள் vijay விரும்புகிறார்கள்னு தாண்டி ஒரு மாற்றத்தை இங்கே விரும்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்திற்கான நபர் யாராக இருக்கும் தான் தேடிக்கிட்டு இருக்கிறான். அந்த அரசியலுக்குள்ளே இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு பெருவாரியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சாதிய கட்சிகளாக இருக்கிறது. அதை தாண்டி திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடிய கட்சியும் சாதிய கட்சியாக மாறி கொண்டு வருகிறது. ஒரு சில கட்சி சாதிய கட்சியோடு இணக்கமாக செல்கிறது. ஒரு கட்சி தன் கட்சியோடைய கோட்பாட்டையே மறந்துருச்சு. திமுக தன்னுடைய கோட்பாட்டை மறந்து எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டதோ அதை தொலைத்து விட்டார்கள் நம் பொழுது இப்போ முழுக்க முழுக்க சாதியமயமாக மாறி போயிடுச்சு பொழுது இந்த சமூகம் எவ்வளோ பேராபத்தை சந்திக்கும்னு உங்களுக்கு புரியலை. இன்றைக்கி வந்து இந்த சமூகம் வந்து மிக மோசமான ஒரு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று ஒரு நபர் முனைப்போடு இங்கே உள்ளே வரும்பொழுது, சரி முதல்ல வந்து இவனை அழிச்சிடணும்னு நினைக்கிறீங்க. இந்த கார்பரேட் நிறுவனம்லாம் என்ன செய்யணாக்கா, இப்போ கோக் குடிக்கிறது நமக்கு வந்து ரொம்ப பேராபத்து நம்ம பேசுகிறோன்னாக்கா, ஒரு அரசியல்வாதி பேசிட்டான்னு வச்சுங்களேன், முதல்ல அந்த அரசியல்வாதியை காலி பண்ணிடும். எப்படி காலி பண்ணணும்னா, பன்னாட்டு நிறுவனம் அது வந்து பெரிய பெரிய முதலைகளுக்கு வந்து பணம் தீனி போட்டு முதல்ல அவனை காலி பண்ணுற வேலையை பார்க்கும். அதுக்கப்புறம் ஏன்னா அவன் வந்து இங்கே வேரூன்றி நிற்கணும். அவன் ஒரு ஒரு தண்ணியை எடுத்தால் வந்து பல கோடி வந்து சம்பாரிச்சிட்டு போகிறான். அதுக்குள்ளே வந்து அவன் நோயை திணிக்கிறான். அந்த நோய் என்பது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இதை குடிப்பதால் மக்களுக்கு பெரிய நன்மை இருக்கின்றது எந்த தகவலும் முடியாது. அதனால் குடித்தால் தீமை ஏற்படும்ன்றதுக்கான சான்று நிறையா இருக்குது. பேசிக்காக சுகர் வருன்றதுலேருந்து எல்லாமே இருக்கணும் பொழுது அப்போ இது வந்து அந்த நிறுவனம் அவன் அடுத்து யாரோட டைப் வச்சுருக்கான், மருத்துவத்தோட டைப் வச்சுருக்கான். இங்கே கெட்டு போனால் அடுத்து எங்கே போகணும், மருத்துவத்துறைக்கு போகணும். மருத்துவத்துறையில் போனால் அவன் ஒட்டு மொத்தமாக வந்து பணத்தை இப்போ நீங்கள் பணமாக மருத்துவத்துறை எந்த அளவுக்கு மாறி மாற்றி வச்சுருக்கிறாங்க பல இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இது பெரிய கார்ப்பரேட் மாஃபியாக்கள் இதெல்லாம் வந்து அதுபோல் வந்து இந்த அரசியலுக்குள்ள பல மாஃபியாக்கள் சேர்த்து vijay அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. vijay போன்று அறமாக இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து அழித்து கொண்டிருக்கிறார்கள் பொழுது இன்றைக்கு நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நபர்கள் கூட வந்து ஒன்று மௌனித்து போகிறார்கள், இல்லை அரசியல் விட்டு விலகுகிறார்கள். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், வழி இல்லாமல் அவங்களோட சேர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு வருது பொழுது அப்படி தான் போய்கிட்டு இருக்கு, அப்படி தான் போகுது.
இப்போ அது அப்படிதான் கூட்டணி கட்சிகள் போயிட்டு இருக்கா? ஓகே.
அதுதான் பெரிய பேராபத்துன்ற. அப்போ vijay அவர்கள் ஒரு ஆள் மட்டும் நினச்சா அந்த சமூகத்தை மாற்றிட முடியுமா? அவரோடு இருக்கக்கூடிய நபர்களே வந்து இன்றைக்கி பல நபர்கள் சரியில்லை. வெறும் ஒரு ஆனந்தும் ஒரு ஆதவர்ஜுனும் சி டி நிர்மல்குமாரும் ஜான் ஆரோக்கியசாமியும் வெங்கட் இவர்கள் மட்டும் போதுமா? அடுத்த கட்ட நபர்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. இவர்கள் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் டிவிக்கு என்ன செய்கிறது, என்ன அஜெண்டா பிளான் பண்ணுது, என்ன நிகழ்வு அடுத்து நடத்த போகிறாங்கன்னு போயிட்டு பாசிசத்துக்கும் பாயசத்துக்கும் முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சில அரசியல் நாடகத்தை அரங்கேற்றாங்கன்னும் பொழுது அப்போ விஜயோடைய அடுத்தடுத்த நகர்வே வந்து தடைபட்டு போகிறது. நாங்கள் செஞ்சதான் vijay செய்கிறாருன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இவர்கள் பேசுவதனால இப்போ vijay அவர்கள் இதை கூர்ந்து கவனிக்கணும். ஆதவர்ஜுனா அவர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். சி டி நிர்மல்குமார்லாம் நீங்கள் கவனிக்க தவறிட்டீங்கன்னாக்கா விஜயோடைய வருகை எதற்காக வந்தாரோ, எந்த நோக்கத்திற்காக வந்தாரோ அதை தடைப்பட்டு போய் இந்த கட்சியோட வந்து சுருக்கமாகி வேற வேற ஒரு வடிவம் பெற்றோம்.
இன்னொரு விஷயம் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். அரசியலை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லலாம், ஆனால் ஆஃபர் அப்படிங்கிறது சீக்கிரட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தார். vijay அவர்கள் வந்து தன்னோட கூட்டணி வரக்கூடிய கட்சிகளுக்கு கொடுத்த ஆஃபர் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, அதை சொன்னதுதான் பிரச்சனை ஆயிடுச்சோ?
அதை சொன்னதுனால இதை நோக்கி எல்லாரும் பயணப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன செய்வதுன்றதுக்காகத்தான் முதல்ல எல்லாரும் சேர்ந்து vijay அடிக்கிறாங்க. நீங்கள் திரும்ப வந்து சில விஷயத்தை சீக்ரெட்டாக வச்சுக்கணும்னு சொல்கிறார் இல்லையா, அந்த சீக்ரெட் என்பது பல விஷயங்களில் வந்து இவர்கள் எப்படி நினைக்கிறாங்கனாக்கா, அதிகாரத்தில் பகிர்வு என்பதை கடைசி வரைக்கும் யாரும் பேசிவிடவே கூடாது. ஒரு கட்சி மட்டும் முதலைகள் போல இருந்து கொண்டே இருக்கும். அந்த கட்சிகள் வந்து அங்கே வரக்கூடிய இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கபலீகரம் செய்து கொண்டே அது தன்னை வந்து வளர்த்து கொண்டே போகும். அந்த முதலைகள் வந்து உயிரோடு வாழ்வதற்கு சில உயிரினங்கள் அங்கே தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த உயிரினங்கள் தான் கூட்டணி கட்சி போல. அந்த கூட்டணி கட்சியை கபலீகரம் செய்து கொண்டே இருக்கும். அந்த கூட்டணி கட்சி தன்னை வந்து உயிர்ப்பித்துக் கொள்வதற்கு என்ன பண்ணுனாக்கா அது கீழே இருக்கக்கூடிய சில குட்டிகளை வந்து தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி வந்து மாறி மாறி போகும் பொழுது இங்கே வந்து அவர் சொன்னது போல் ஆஃபரை வந்து vijay அவர்கள்ட்ட வெளிப்படையாக சொன்னதுனால விஜயோட இலக்கு என்னவாக இருக்குதுனாக்கா, எல்லோரும் சேர்ந்து சரிசமமாக ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து நல்லது செய்வோம். அப்போ ஏன் அந்த அதிகார பகிர்வு கொடுக்கணும்னு சொன்னானாக்கா, தலித்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியோட தலைவருக்கு ஒரு பொறுப்பு, ஒரு ஒரு அதிகாரம். இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவங்களுக்கு ஒரு அதிகாரம், இந்த பக்கம் இஸ்லாமிய கட்சிகளுக்கு ஒரு அதிகாரம். இப்படி வந்து கொடுக்கும் பொழுது அந்தந்த சமூகத்துடைய மக்களுடைய பிரச்சனையோட பிரதிநிதியாக இருந்து அவருடைய வழிகள் புரிந்து அதற்கான சில விஷயங்களை சரி செய்து விட்டால் இங்கு சாதிய பாகுபாடுகள் ஒழிக்கப்பட்டுரும். இந்த சாதி, இந்த போதை கலாச்சாரம், இந்த மோதல் இருக்கிறதெல்லாம் ஒழிக்கப்பட்டுரும். இதை ஒழிச்சிட்டாக்கா அரசியல் செய்ய முடியாது. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அப்படித்தான் மாற்றி வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அப்போ இவர்களுக்கு என்ன தேவைனாக்கா யாரும் ஒன்று கூடி விடக்கூடாது. ஒன்று கூடி விடாமல் பார்த்து கொண்டே இருக்கணும் பொழுது vijay அவர்களும் ஒரு வேறு வேறு வடிவத்தை எடுத்துட்டு வரனா முதல்ல என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அவர் அடிக்கணும். அதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் நீயே வந்து பேசுகிற பேச்சில் vijay வந்து மனம் வெறுத்து போகணும், யாரும் வரமாட்டாங்க போல் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்காக வந்து இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பட் ஆனால் முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு vijay வந்து இவர்களை நம்பி கட்சி தொடங்கலை, மக்களை நம்பியும் தொண்டர்களை நம்பியும் தொடங்கியிருக்கிறாரு. vijay க்கு இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது, ஆனால் அடைவதற்கு ஒரு லட்சியம் இருக்குது. இந்த முறை வந்து அவர் தோல்வி பெற்றாலும் அதுக்காக தோய்ந்து போய் ஓய்ந்து போயெல்லாம் இருக்க மாட்டார். தம்பி நாளைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எலெக்ஷன் முடிச்சுட்டு vijay நினைக்க நினச்சாக்கா படத்தில் சம்பாதிக்கலாம், திருப்பி வந்து எம்ஜிஆர் போல படத்தை நடிச்சுக்கிட்டே அரசியலும் செய்யலாம் பொழுது அவருக்கான சொபஸ்டிகேட்டான வாழ்க்கை என்பது எப்பயுமே இருக்கும். அவருக்கான உச்சம்ன்றது இன்னொரு பத்து வருஷம் இருக்கணும் பொழுது பிரச்சனை அவர் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு நபர் இந்த சமூகத்துக்குள்ளே வந்திருக்கிறாரு, இத்தனை ஆண்டு காலமாக இந்த நபர்களோட கூட்டணியில் நம்ம இருக்கிறோம், நம்மளை இது வரைக்கும் ஒரு போஸ்டர் வெட்ட விடல, ஒரு கொடியேற்ற விடலன்னு பல விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், சாதியாக அடக்கிறாங்க பொழுது இந்த தலைவர்கள் தான் சரியான சந்தர்ப்பம் வரும் பொழுது அதை புரிந்து கொண்டு அந்த வாய்ப்பை பற்றி கொள்ள வேண்டும்.
ஓகே.
அப்படி பற்றி கொள்ளாமல் போனாக்கா மறுபடியும் இவர்களோடு சேர்ந்து அழிவது என்பது நிதர்சனமாக போய் கொண்டே வரும். நாளைக்கு ஒரு கட்சி மட்டுமே இருக்கும். நாளைக்கு இது வந்து அந்த கட்சி எந்த கட்சியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதான் இங்கே ரொம்ப பேராபத்தான விஷயம். ஏன்னா அதிகாரமும் பணமும் எதையும் இங்கு செய்யும்.
திமுகவினுடைய சாயம் வந்து வெளுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நேற்று டிவிகேவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு ராஜ்மோகன் அவர்கள்ட்ட ஒரு அறிக்கை வந்து வந்தது. அதை எப்படி பார்க்கறது?
சாயம் வெளுத்து கொண்டு இருக்கிறதுனாக்கா முதல்ல இதில் ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான அந்த கேள்வி இது வந்து சாயம் வெளுக்குதுனாக்கா யாரெல்லாம் யாரு கூட சேர்ந்து பயணிக்கிறாங்க, யார் யாரோட இருக்கிறாங்கன்ற விஷயத்தை வச்சு தான் அவர் சொல்கிறார். ஆனால் அதே சிக்கல் டிவிகேக்குள்ளேயும் இருக்குது. டிவிகேக்குள்ளே இருக்கக்கூடிய சில நபர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசிஸ்தோடு பாயாசத்தோடு பல நபர்களோடு நெருக்கமாக தொடர்பு இருக்கிறார்கள்ன்றதும் அது ஒரு ரொம்ப க கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ அரசியலில் இது போன்ற சாயம் வெளுக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை ந நிகழ்வை கடத்தி கொண்டு போகக்கூடிய நபர்கள் எல்லா இடத்துலையும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த அரசியலை நம்ம நேர்த்தியாக கையாள வேண்டிய ஒரு அவசியமும் கட்டாய தேவையும் இருக்கணும் பொழுது நீங்கள் வளர்ந்த கட்சிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கோடி பேரில் அஞ்சு பேர் சரியில்லாமல் இருந்தாலும் வச்சுக்கலாம், தூக்கி வெளியே போட்டு அவங்க வந்து சரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதிகாரத்தில் இருக்காங்க பொழுது ஈஸியாக மறைச்சிட முடியும், ஊடகம் அதுக்கேற்ற மாதிரியான செய்தி போட்டுரும். ஆனால் புதிதாக வளர்கிற கட்சின்றது அதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். நம்ம கட்சியில் உள்ள நபர்கள் வந்து யாரோடெல்லாம் தொடர்பு இருக்கிறாங்க, இருந்தாங்க, இப்போவும் எப்படி நம்மளுடைய விஷயங்கள் வெளியில் போகுது என்பதை கூர்ந்து கவனிக்க தவறிவிட்டால் இங்கே முதல் அடி என்பது புதிதாக வளர்ந்த கட்சிக்கு தான் இருக்கும்.
ஓகே.
அந்த குழந்தை நடை பயில்ந்து தவழ்ந்து நடை பயில்ந்து அதுக்கப்புறம் ஓட ஆரம்பித்து அதுக்கப்புறம் வளர்ந்துட்டு பல விஷயங்களை அடிபட்டு பார்த்துருச்சுனாக்கா அது தப்பிச்சுக்கும். குழந்தை தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து ஒரு இடர்பாடு ஏற்பட்டு காலில் வந்து விரல்கள் துண்டாகி விட்டால் எப்படி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி பயணிக்க முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதில் வந்து டிவிக்கு முதல்ல ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.